பாருங்க, செம்ம மழைங்க. காலையிலேருந்து மழை கொட்டிட்டு கிடக்கு. இன்னைக்கு என்னமோ இவ்வளோ மழை. இன்னைக்கு கொஞ்சம் கார்டனிங் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேன். இந்த மழையில வந்து தேவையில்லாத செடியெல்லாம் நிறைய முளைச்சிருக்கு. சரி, கொஞ்சம் இந்த தண்ணி தேங்கிட்டே இருந்தால் வேர் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. வேர் அழுகி செடியெல்லாம் வீணாயிடுனாங்க. அதனால் கொஞ்சம் கவர் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் செடியை உள்பக்கம் இழுத்து விட்ருக்கேன். மழை வராமல், மழை தண்ணி படாமல் உள்பக்கம் கொஞ்சம் இழுத்து விட்ருக்கேன் செடிகளை. பாருங்க, இழுத்து விட்டுருக்கேன். Hello friends, welcome back to Harsh Harshini channel. Good morning to all. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை நேற்று கொஞ்சம் வெயிலாக இருந்ததுங்க. அதனால் துணி துவைக்கிற வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அடுத்து வந்து துணி மடிக்கிற வேலை. துணி துவைக்கிறத விட பெருசு மிஷினில் போட்டு எடுக்க போகிறோம். அதை உணர்த்துறது அதை விட கஷ்டம். அதை விட வந்து வந்து மடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா பெரிய கஷ்டங்க அது. அது யார் யாருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு துணி மடிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்றத சொல்லுங்க. ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். துணி மடிக்கிறத வந்து கையோட மடித்து வச்சுட்டோம்னா பிரச்சனை கிடையாது. போட்டு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். துணியை வந்து பாதி மடித்து வச்சுருக்கேன், இன்னும் பாதி மடிக்கலை. அந்த துணி மடிக்கிற வேலை இருக்குது. அந்த துணியை மடித்து வச்சாலும் என்னோடது எங்கள் ஹஸ்பண்டோட கொண்டு போய் நான் வச்சுட்டுருவேன். மடித்த உடனே கிருத்திகா அவளுக்கு எப்போ குழந்தை விட்டா ஓ எப்போ ஒழியுதோ அப்போ வந்து தான் டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நான் ஓரமாக எடுத்து அழகாக மடித்து ஓரம் வச்சுருப்பேன். அதை வந்து அதுக்கப்புறம் அவள் கொண்டு போய் அவள் செல்ஃபில் எங்கெங்கே எங்கே வைக்கணுமோ, பஜனை குழந்தையோட பேண்டிஸ் தனியாக, அடுத்தது வந்து அவங்களோட ஃப்ராக் தனியாக, அவனோட அர்ஷனோட ட்ராயரு சட்டை, மாப்பிள்ளையோடது, இதெல்லாம் தனித்தனியாக அவள் வந்து அவளை அவளுக்கு ஏற்ற மாதிரி அவள் அடுக்கி வச்சுப்போம். அது வரைக்கும் இந்த அர்ஷினி வந்து அது இழுக்காமல் இருக்கணும் நான் சேரில் வச்சுருக்கிறது. அதுதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இழுக்காமல் இருந்து திரும்ப மடிக்க இழுத்து களைச்சி போடாமல் இருந்துட்டா நம்மளுக்கு வந்து பெரிய அதிர்ஷ்டம் இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா அவள் என்ன பண்ணுவோம், உள்ள ஃபுல்லாக இழுத்து களைச்சிருவோம். திரும்ப என்ன பண்ணுவான், அந்த துணியை மடித்து வைப்பேன். இல்லை அவள் ஒரு சமயம் மடித்து வைப்போம். இப்படிதான் இந்த துணி மடிக்கிற வேலை எங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. உங்களுக்கு எத்தனை பேர்ல துணி மடிக்கிற வேலை ரொம்ப கஷ்டம் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அர்ஷன் திடீர்னு வந்து எனக்கு வந்து இந்த பால் பாலா குட்டி குட்டியா ஒரு கொழுக்கட்டை பண்ணுவிய பாட்டி, அது எனக்கு பண்ணி கொடு அப்படின்னா. அது என்னன்னா அம்மனி கொழுக்கட்டை. இந்த கொழுக்கட்டை மாவுல வந்து நம்ம பண்ணுவோம் இல்லையா, அதை அடிக்கடி கேட்பான். அதில் அப்படியே தேங்காய் போட்டு வெல்லத்தை போட்டு அப்படியே த பரட்டி அந்த கொழுக்கட்டை அதில் போட்டு பரட்டி கொடுப்பேன், அவன் சாப்பிடுவான். இல்லை சில சமயம் வெறும் அப்படியே த தேங்காய் கடுகு உளுத்தம்பருப்பு உப்பு போட்டு பரட்டி தருவேன், பெருங்காயம் போட்டு சாப்பிடுவான். அது மாதிரி எனக்கு கொடு அப்படின்னா. சரி இவன் இப்படி கேட்குறானே அப்படின்னுட்டு அவள் அம்மா வந்து கிருத்திகா வந்து வேண்டாம்மா இன்னொரு நாளைக்கு பண்ணி கொடுமா விடுமா அப்படின்னா. சரி பாப்பா அவன் கேட்குறானே அப்படின்னுட்டு வந்து பார்த்தா அரிசி மாவு கொஞ்சமாக இருந்தது. அரிசி மாவு பத்தவே பத்தாது. அரிசி மாவு இருந்தால் தான் அதை பண்ண முடியும். சரி, அரிசி மாவே இல்லாத ஒரு யோசனையில் அரிசி மாவே இல்லாத திடீர்னு சாதம் வெடித்த சாதத்தை மிச்சம் இருந்தது, சாதம் கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதை வச்சு அந்த கொழுக்கட்டை பண்ணினேன். அது பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. நீங்களும் ஒரு தடவை பண்ணி பாருங்க. இனிமேட்டு நினச்சிட்டு இருக்கேன், இந்த அரிசி மாவை வச்சு அதை வந்து திரும்ப இந்த கொழுக்கட்டைக்கு சின்ன அம்மனி கொழுக்கட்டைக்குன்னு கலரணும். நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு அதுக்கு இது கொழுக்கட்டை பண்ணுவோம். அப்படியே குழந்தைகளுக்கு கொஞ்சம் இந்த மாவுல மாவு ரெடி பண்ணிடுவோம் அந்த கொழுக்கட்டைக்குன்னு. அதில் கொஞ்சம் அம்மனி கொழுக்கட்டை பண்ணி தருவோம். ஆனால் இது அந்த அம்மனி கொழுக்கட்டைக்குன்னே ரெடி பண்ணணும், மாவு ரெடி பண்ணி செய்யறதுக்கு. இது பெஸ்ட்டுங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா மாவு சாயங்காலம் வந்து சாதம் ஒரு பேஷன் நிறைய கொஞ்சம் மீந்து இருந்தது. அந்த சாதத்தை வச்சு நான் வந்து சாதம் வெந்த சாதம் தானே, அதனால அதை வச்சு நான் வந்து அந்த கொழுக்கட்டை அவனுக்கு பண்ணி கொடுத்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா சாப்பிட்டோம் எல்லாரும். ஒரு நிமிஷம் அப்படியே பறந்தே போச்சு கிடுகிடுன்னு, அந்த மாதிரி இருந்தது அந்த சா கொழுக்கட்டை. அதை வந்து சரி உங்களுக்கு வீடியோவில் போடுவோம், போட்டிங்கன்னா நீங்களும் ஒரு தடவை அதை செஞ்சு பார்த்து சந்தோஷப்படுவீங்களே அப்படின்றதுக்கோசரம் தான் அதை போடுறேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல் இன்னைக்கு கிருத்திகா செஞ்சிருக்கா அப்படின்றத பார்த்துடலாம். பாருங்க, இன்னைக்கு வந்து இந்த பர்பிள் போட்டு கோஸு, பர்பிள் முட்டை கோஸ் இருக்கு இல்லையா, அதுல வந்து பொரியல் கறி பண்ணியிருக்கா. அடுத்தது பாருங்க, எண்ணெய் சொட்ட சொட்ட இந்த கத்திரிக்காய் போட்டு வெத்த குழம்பு வச்சிருக்கா. பார்க்கும்போதே டெம்டிங்கா இருக்கு எனக்கு இது. அடுத்தது ரசம் வச்சிருக்கா, ரசம் வந்து வச்சிருக்கா. சாதம் எப்பவும் போல ஹர்ஷனுக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த புதினா போட்டு ஒரு தொகையில் அரைச்சி வச்சிருக்கோம். இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல். வாங்க, இந்த அம்மனி கொழுக்கட்டை இந்த இதுவே இல்லாம அரிசி மாவு இல்லாம திடீர்னு எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். அது தேவையான பொருட்கள் முதல்ல காமிக்கிறேன் பாருங்க. தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் ஒரு அரை கப்பு துருவி எடுத்துட்டு இருக்கேன். இது வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அடுத்தது இட்லி பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூனு இட்லி மிளகா பொடி இருக்கு இல்லைங்களா, தோசை இட்லி தொட்டு சாப்பிடலாம் அது. அப்புறம் சாம்பார் பொடி ஒரு கால் ஸ்பூன், அப்படி இல்லைன்னா வெறும் மிளகாத்தூளை எடுத்துக்கலாம் ஒரு கால் ஸ்பூன் அது. அடுத்தது வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு, கடுகு, பெருங்காயம், அடுத்தது வந்து ஜீரக பொடி அல்லது ஜீரகம் ரெண்டுல ஏதாவது ஒன்று. சாதம் சாதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பவுலில் அரை பவுலுக்கு மேலே சாதம் எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய். இதாங்க இதுக்கு தேவையான சாமான். இது எப்படி ப செய்யறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
இந்த இடியாப்பத்தட்டில் இந்த பாருங்க, இந்த மாய்ச்சர் இருக்கு இல்லையா, இந்த மாய்ச்சர் வச்சு நல்லா மசிக்கணுங்க. நல்லா மசிக்கணும். அது சாதத்தோட உரு தெரியவே கூடாது. அது மாவா அப்படின்னு கேட்கணும். அந்த அளவுக்கு மாவு மாதிரி நல்லா மசிச்சுக்கணும். இடியாப்ப தட்டில் போட்டு புழிஞ்சோம்னா அப்படியே நூல் மாதிரி இடியாப்பம் வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து மசிச்சுக்கணும். இது மசிச்சுக்கிறதுல தான் இருக்கு. அப்படி உங்களுக்கு ஃபுல்லாக மசிக்க முடியல அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கூட நீங்கள் நல்லா மசிச்சுக்கலாம். மசிச்சு உருட்டலாம். ம் பாருங்க, நல்லா மசிச்சாச்சு. பார்க்க உங்களுக்கு அப்படியே மாவு மாதிரி தெரியும் பார்க்கும்போது. அந்த அளவுக்கு நல்லா மசிச்சாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா கையில் வந்து எண்ணெய் தடவிண்டு சின்ன சின்ன உருண்டைகளாக இதை வந்து உருட்டணுங்க. அது எப்படின்றத காமிக்கிறேன். கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கணும். எண்ணெய் தடவி இது இன்னும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சுக்கணும். நல்லா பிசைஞ்சு சிறு சிறு உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டிக்கணும். சரி, திடீர்னு அவன் கேட்குறானே அப்படின்னு ஒரு ஐடியா வந்தது. சரி, இப்படி செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு. எவ்வளோ சின்னதாக உருட்டுறீங்களோ அவ்வளோ சின்னது நல்லது. ஏன்னா திரும்ப இது வேக வைக்கணும் அப்படின்றது கிடையாது. அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு அப்படியே பிரட்டிடலாம். இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நான் ஃபுல்லாக உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த உருண்டை ரெடி ஆயிடுச்சு. குட்டி குட்டி குட்டியாக பாருங்க, இந்த உருண்டை அழகாகவே ரெடி ஆயிடுச்சு. நம்ம சொன்னாதான் இது சாதத்தில் பண்ணியிருக்கோம்னு தெரியும், இல்லைன்னா கண்டிப்பாக தெரியாது. மாவு தான் ரெடி பண்ணி செஞ்சுருக்கோம், கொழுக்கட்டை மாவுல தான் செஞ்சுருக்கோம் அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க. வாங்க, இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பில் ஒரு இடுப்பு சட்டி போட்டு அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. இப்போ வந்து நல்லா அந்த ஈரமாக இருக்குது, ஈரம் காயணும். இல்லைன்னா நேற்று நான் சொல்லிப்பேன், அடிக்கடி சொல்லுவோம் நம்ம வீடியோவில், இல்லைன்னா படபடன்னு அந்த எண்ணெய் ஊற்றுறோன்னு வெடிக்கும் எண்ணெய். அதனால தான் ஈரம் ஃபுல்லாக காயட்டும், பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், ரொம்ப ஆயில் கூட வேண்டாங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றுனீங்கன்னா போதும்.
ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டு, அது ஏற்கனவே இழுப்பு சட்டி சரியாக காயலை, அதனால அதில் சவுண்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா தொடச்சிட்டேன், இருந்தாலும் அந்த ஈரம் லைட்டாக இருக்கு போல இருக்கு அதில். ஒரே ஒரு ஸ்பூனு கடுகு, கடலப்பருப்பு கடலப்பருப்பு, அடுத்தது உளுத்தம்பருப்பு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதில் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நல்லா துருவி வச்சிருக்கேன் இல்லையா, அந்த தேங்காவை போடணும். அரை மூடி தேங்காய், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயம், உப்பு, தேவையான அளவு உப்பு. ஏன்னா அந்த இது பால்ஸ் உருட்டி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து உப்பு இல்லாம வெறும் சாதத்துல செஞ்சதுதான். அதனால அதுக்கும் சேர்த்து தான் அதில் உப்பு போடணும். வேணும்னா திரும்ப போட்டுக்கலாம். நல்லா கிள கிளறிடணுங்க. இந்த தேங்காய் வந்து நல்லா செவக்கணும். செவத்தாதான் அதோட டேஸ்ட் தனியா சூப்பரா இருக்குங்க. நல்லா செவக்கட்டும், காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெண்டே ரெண்டு ஜீரகத்தூளுங்க, ரொம்ப கூடாது, லைட்டா கொஞ்சம் ஃப்ளேவர் கசணும்.
ம் தேங்காய் நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து இந்த அர்ஷன் வந்து இதில் சாப்பிட மாட்டாங்க காரம் போட்டால், அதனால அவனுக்கு மட்டும் கொஞ்சம் இந்த தேங்காய் வதக்கிந்து எடுத்து வச்சிட்டோம்னா அதில் கொஞ்சம் பால்ஸ் போட்டு பரட்டி கொடுத்துக்கலாம். பாருங்க, எனக்கு எடுத்து வச்சாச்சு அர்ஷனுக்கு. இப்போ வந்து இந்த பொடியெல்லாம் போட போகிறோம். இந்த பொடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிளகாய் பொடி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு கால் ஸ்பூனு கால் ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி, அதாவது மிளகாய் பொடி. அடுத்தது வந்து இது இட்லி பொடி, இட்லி பொடி ஒரு ஒரு ஸ்பூன் சொல்லியிருந்தேன், அது நல்லா போட்டுட்டு அடுத்தது கருவேப்பிலைங்க, கருவேப்பிலையும் போட்டுட்டு அடுத்து நம்ம இந்த பால்ஸை போட்டு அதில் நல்லா பரட்டணும். பாருங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சரிங்களா? எவ்வளோ டேஸ்டாக எவ்வளோ ரொடியா நொடியில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதுலேயே வந்து குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வந்து தேங்காவை போட்டு ஒரு பத்து பட்டுட்டு கொஞ்சமாக வெல்லம் போட்டு வெல்லமும் தேங்காவும் ஒன்று சேர்ந்த உடனே இந்த உருண்டை போட்டு ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கொடுத்தாங்கன்னா அவங்க சாப்பிடுவாங்க சூப்பராக. திடீர்னு சுவாமிக்கு சங்கடகர சதுர்த்தியாக இருந்தது, ஒரு இது செய்யணும் அப்படின்னா டக்குன்னு இந்த சாதத்தை வந்து யாரும் சாப்பிடாம இருந்தாங்கன்னா குக்கரை இறக்கணும்னு இந்த சாதத்தை இந்த மாதிரி உருண்டை செஞ்சு அந்த மாதிரி இந்த இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். தேங்காய் போட்டு வெல்லம் போட்டு இந்த பால்ஸை போட்டு பெரட்டி சுவாமிக்கு நைவேத்தியம் வைக்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்டாக நல்லா இருக்குங்க. ரெடி ஆயிடுச்சு. ஒரு தடவை ரீகேப் பார்க்கலாம் வாங்க. அம்மணி திடீர் அம்மணி கொழுக்கட்டை அரிசி மாவு இல்லாமல் ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி அப்படின்னா கடுகு ஒரு கால் ஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு இல்லை ஒன்றரை ஸ்பூன் உங்களோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுத்தது வந்து உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, இதெல்லாம் போட்டு நல்லா இது பண்ண உடனே அடுத்தது வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அரை மூடி தேங்காய் அதுக்கு போட்டிருக்கேன் நான். நீங்கள் வந்து உங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அதை.
போட்டுட்டு அது நல்லா பரட்டிக்கணுங்க. பரட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மே மஞ்சள் தூள், உப்பு, அடுத்தது ஜீரகம் மூணையும் போட்டு பரட்டிட்டு கருவேப்பிலை, அடுத்தது வந்து அந்த சாம்பார் பொடி கொஞ்சம் கால் ஸ்பூன் எடுத்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அதில் பாதி தான் போட்டேன், அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு ஸ்பூன் இட்லி பொடி, இது ரெண்டையும் போட்டு நல்லா பரட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த அந்த உருண்டைகளை போட்டு அதில் பரட்டி எடுத்திருக்கேங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. பெருங்காயமும் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். ஒரு தடவை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எனக்கு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். இதே வந்து இனிப்பும் செய்யலாம் நம்ம. இனிப்பு எப்படின்னா தேங்காவை நல்லா துருவி வச்சுட்டு, இதே தான் தேங்காய் துருவி வச்சுட்டு வெல்லம் எவ்வளோ தேங்காய் இருக்கோ அதில் பாதி வெல்லம் போட்டால் போதும். ஒரு கப்பு தேங்காய் அப்படின்னா ஒரு அரை கப்பு வெல்லம் போட்டால் போதும். அதுக்கு போட்டு நல்லா வெல்லத்தை போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு தேங்காய் போட்டு நல்லா பரட்டிட்டு அதில் வெல்லத்தை போட்டு நல்லா பரட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த பால்ஸாக செஞ்சு வச்சுருக்க அந்த சாத உருண்டையை அதில் போட்டு பரட்டணும். ஏலக்காய் பொடி போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு இறக்குனீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சங்கடகர சதுர்த்திக்கு ஈஸியாக சுவாமிக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியான நைவேத்தியமாச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு இனிப்பும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் நான். அடுத்தது இவ்வளோ நேரத்தை எனக்கோசரம் ஒதுக்கி என்னோட நே வீடியோ எங்களோட வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பை. ரெடி ஆயிடுச்சு.